கடந்த இருபதாம் தேதி இந்தியாவின் Gujarat Ahmedabad விமான நிலையத்தில் வைத்து நான்கு இலங்கையர்கள், இவர்கள் நான்கு பேரும் ISIS அமைப்போடு தொடர்புடையவர்கள், இலங்கையிலே தடை செய்யப்பட்ட Towhid Jamadh அமைப்பைச் சேர்ந்தவர்கள் என்ற அடிப்படையில் இவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருந்தன. இந்த நான்கு பேரின் புகைப்படங்களும் வெளியிடப்பட்டு நான்கு சந்தேக நபர்களும் உறுதிப்படுத்தப்பட்ட தேச விரோத செயல்களில் ஈடுபடக்கூடியவர்கள், தீவிரவாத செயல்களோடு சம்பந்தப்பட்டவர்கள் என்று உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த நான்கு பேரும் தகுந்த சாட்சியங்களோடு கைது செய்யப்பட்டதாக Gujarat தீவிரவாத தடுப்பு பிரிவு அறிவித்திருந்தது. நான்கு பேரின் பெயர்களும் அறிவிக்கப்பட்டன. முகமது நுஸ்ரத், முகமது நஃப்ரான், முகமது ஃபாரிஸ் மற்றும் முகமது ரஸ்தீன் ஆகியோர். இவர்கள் இலங்கையிலிருந்து வந்த நோக்கம் தீவிரவாத நோக்கமாக இருக்கலாம் என்று சொல்லி Gujarat தீவிரவாத தடுப்பு பிரிவு அறிவித்திருந்தது. உடனடியாகவே இலங்கை போலீசாரிடம் தகவல்களை பெற்றுக்கொண்டு இது பற்றிய விசாரணைகள் இடம்பெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இப்போது வெளியான தகவலின் அடிப்படையில் நேற்றைய நாளில் இவ்வாறான தகவல்கள் வெளியிடப்பட்ட வேளையில் இவர்களில் ஒருவர் இலங்கையிலே முன்பு போதைப்பொருள் குற்றங்களுக்காகவும் பாதாள உலக குற்றங்களுக்காகவும் கைது செய்து சிறையடைக்கப்பட்டிருந்த பொட்ட நௌஃபரின் மகன் என்று சொல்லி இப்பொழுது தெரிய வந்திருப்பதாக இலங்கை போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இதிலே கைது செய்யப்பட்ட இருபத்தி ஏழு வயதான முகமது நஃப்ரான் தான் பொட்ட நௌஃபரின் மகன் என்று சொல்லி இப்பொழுது உறுதிப்படுத்தப்படுகிறது. பொட்ட நௌஃபர் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு இலங்கையிலே இடம்பெற்ற அப்போதைய மிக பரபரப்பான சம்பவமாக இருந்த உயர்நீதிமன்ற நீதிபதி சரத் அம்பேபிட்டி அவர்களது மரணத்தோடு தொடர்பட்ட சந்தேக நபர். அந்த கொலை குற்றவாளியாக கருதப்பட்டு அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. சரத் அம்பேபிட்டிய என்ற அந்த நீதிபதி மீதான தாக்குதல் இலங்கையின் மிக பெரும் பரபரப்பான சம்பவமாக பதிவாகி இருந்தது. இலங்கையிலே பாதாள உலக குழுக்களின் மீதான நடவடிக்கை தீவிரப்படுத்தப்படுவதற்கு அந்த நீதிபதியின் மீதான தாக்குதலும் ஒரு முக்கியமான காரணமாக அமைந்தது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நீதியரசர் சரத் அம்பேபிட்டியவை கொலை செய்த குற்றத்தின் அடிப்படையில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட பொட்ட நௌஃபர் இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு கோவிட் காரணமாக சிறையிலேயே மரணமடைந்திருந்தார். அவருடைய மகன் தான் இப்போது கைது செய்யப்படுகின்ற இருபத்தி ஏழு வயதான முகமது நஃப்ரான் என்று சொல்லி அடையாளம் காணப்படுகிறது. நியாஸ் நௌஃபர் என்று அழைக்கப்பட்ட பொட்ட நௌஃபரின் மகன் என்று சொல்லி இப்பொழுது உறுதிப்படுத்தப்படுகின்ற விடயத்தை அடுத்து உடனடியாகவே முகமது நஃப்ரான் பற்றிய விடயங்களை இலங்கை போலீசார் தேடி உறுதிப்படுத்தியிருப்பதாக தெரிகிறது. இவர் பாடசாலையிலிருந்து விலகிய காலத்திலிருந்து இந்தியாவுக்கு பல தடவைகள் பயணித்திருப்பதாகவும், குறிப்பாக இலங்கையிலே வியாபாரம் சம்பந்தப்பட்ட விடயங்களுக்காக, ஜவுளி வியாபாரம் சம்பந்தப்பட்ட விடயங்களுக்காக அடிக்கடி இந்தியா பயணித்து வந்ததாகவும், ஆனால் இந்தியாவில் பல்வேறு அமைப்புகளோடு இவருக்கு தொடர்பு இருப்பதை இப்பொழுது உறுதிப்படுத்தப்பட்டதாக இருப்பதாகவும் போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு நஃப்ரான் இலங்கை போலீசாரால் தேசிய நகைகள் மற்றும் ரத்தினக்கல் விடயங்கள் தொடர்பான சட்டத்தின் கீழே கைது செய்து சிறை வைக்கப்பட்டிருந்தார். இப்போது மீண்டும் இவரோடு கைதாகி இருக்கின்ற ஏனையோரை பற்றி ஏனைய விவரங்கள் வெளியாகி இருக்கின்றன. முப்பத்தி மூன்று வயதான முகமது நுஸ்ரத் பெரியமுல்லை பகுதியைச் சேர்ந்தவர், நீர்கொழும்பு. இருபத்தேழு வயதான முகமது நஃப்ரான் கிராண்ட் பாஸை சேர்ந்தவர், இவர்தான் பொட்டனாஃபரின் மகன். முப்பத்தைந்து வயதான முகமது ஃபாரிஸ் மாளிகாவத்தையைச் சேர்ந்தவர். நாற்பத்தி மூன்று வயதான முகமது ரஷ்தீன் கொட்டாஞ்சேனையைச் சேர்ந்தவர் என்று போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவர்களை பற்றிய மேலதிக விசாரணைகளும் இவர்கள் எந்த அமைப்பின் மூலமாக இப்படியான தீவிரவாத செயல்களுக்காக துணை போவதற்கு இந்தியா பயணித்தார்கள் என்பது குறித்தும் இலங்கை போலீசாரும் தீவிர விசாரணைகளில் ஈடுபட்டிருப்பதாக தெரிகிறது. Gujarat போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து இந்த நான்கு பேரும் கைது செய்யப்பட்ட பிறகு இவர்களிடமிருந்து பெறப்பட்ட பல்வேறு தகவல்கள் மூலமாக இன்னும் பல பேர் கைது செய்யப்படலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இலங்கையில் இன்றைய நாளில் இவர்களோடு சம்பந்தப்பட்ட ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக இலங்கை போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்தியாவின் Gujarat விமான நிலையத்திலிருந்து கைது செய்யப்பட்ட இந்த நால்வரும் இலங்கையிலிருந்து சென்னை வந்து சென்னையிலிருந்து Ahmedabad க்கு இந்திகோ விமானம் மூலமாக வருகை தந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இவர்கள் பாகிஸ்தானில் உள்ள அபு என்ற ஒரு குறித்த நபரோடும் தொடர்பு கொண்டிருப்பதாக இப்போது விசாரணைகளிலிருந்து தெரிய வந்திருக்கிறது. இந்த அபு இலங்கை ரூபாயில் நான்கு பேருக்கும் நான்கு லட்சம் ரூபாய் வழங்கியிருப்பதாகவும், இது மட்டுமல்லாமல் இந்த நான்கு பேரும் அடிக்கடி சென்னை, இந்தியாவில் உள்ள பல்வேறு நகரங்கள், முக்கியமாக மும்பை மற்றும் மத்திய கிழக்கின் துபாய், அபுதாபி போன்ற நகரங்களுக்கும் வியாபார விடயங்கள் என்று குறிப்பிட்டு பறந்து இருப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. இவர்களிடமிருந்து பெறப்பட்ட தகவல்கள் மூலமாக இப்பொழுது Ahmedabad க்கு அருகே உள்ள நாஞ்சிரோடா என்ற இடத்திலும் தேடுதல் நடத்தப்பட்டு அங்கே இருந்து பல பொருட்கள் மீட்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இதில் பாகிஸ்தான் தயாரிப்பான கைத்துப்பாக்கியோடு சேர்த்து குண்டுகளும் கைப்பற்றப்பட்டிருப்பதாக இப்பொழுது குறிப்பிடப்படுகிறது. இவர்களிடமிருந்து கிடைத்த தகவலின் அடிப்படையில் Ahmedabad நரேந்திர மோடி மைதானத்தில் குண்டு தாக்குதல் ஒன்றை நடத்துவதற்கு இவர்கள் திட்டமிட்டிருந்ததாகவும், இது மட்டுமல்லாமல் பாரதிய ஜனதாவின் சிரேஷ்ட அரசியல்வாதிகளான நுபுர் சர்மா, ராஜா சிங் மற்றும் உப்தரிஷ் ராணா ஆகியோரை கொலை செய்வதற்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டிருந்ததாகவும் இப்போது தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட நால்வரும் கைது செய்யப்பட்டதற்கான காரணங்களில் Gujarat போலீசார் ஒரு முக்கியமான விடயத்தை இப்பொழுது வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த நால்வரும் I S I S தீவிரவாத அமைப்பின் சட்ட திட்டங்களை ஏற்பதாக உறுதிமொழி எடுக்கின்ற ஒரு காணொலி ஒன்றும் இவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும் அந்த காணொலி சில ஊடகங்களுக்கு வெளியிடப்பட்டிருப்பதாகவும் போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நான்கு சந்தேக நபர்களும் பயன்படுத்தியதாக கருதப்படுகின்ற இந்திய இலங்கை தொலைபேசி சிம்களிலிருந்து இன்னும் பல தகவல்கள் மீட்கப்பட்டிருப்பதாகவும் இதன் மூலமாக இன்னும் பல பேர் கைது செய்யப்படலாம் என்றும் Gujarat போலீஸ் தலைமையகம் தெரிவித்திருக்கிறது.
இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இலங்கையில் இடம்பெற்ற மிக மோசமான தீவிரவாத செயலான உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தோடு தொடர்பட்ட நேஷனல் Towhid Jamadh, தேசிய Towhid Jamadh என்ற அமைப்பின் உறுப்பினர்களாக இவர்கள் இருக்கலாம் என்றும், Ahmedabad இல் முக்கியமாக விமான நிலையம், அதுபோல் Ahmedabad நரேந்திர மோடி மைதானம் ஆகியவற்றை குறிவைத்து தீவிரவாத செயல்களில் ஈடுபடுவதற்காக இவர்கள் வந்திருக்கலாம் என்றும் இப்போது Gujarat திலிருந்து செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. Gujarat தீவிரவாத தடுப்பு பிரிவு இன்னொரு அதிர்ச்சி தருகின்ற செய்தியை கொண்டு வந்திருக்கிறது.
நேற்று முன்தினம் இடம்பெற்ற Ahmedabad ஐபிஎல் போட்டியின் போது விராட் கோலியின் மீது தீவிரவாத தாக்குதல் ஒன்று நடத்தப்படுவது பற்றிய எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து பயிற்சிகள் ரத்து செய்யப்பட்டிருந்தன. விராட் கோலி நடத்தவிருந்த ஊடக சந்திப்பு ஒன்றும் ரத்து செய்யப்பட்டது. அந்த தீவிரவாத தாக்குதல் சம்பவம் குறித்து போலீசாருக்கு வெளியான தகவலை அடுத்தே உடனடியாக பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டதோடு இவர்களது கைது இடம்பெற்று விசாரணைகள் இடம்பெற்றிருப்பதாக தெரிகிறது. ஒரு குண்டு வெடிப்பு அச்சுறுத்தல் பற்றிய செய்தி ஒன்று கிடைத்ததை அடுத்தே போலீசார் இந்த விசாரணைகளை மேற்கொண்ட வேளையில் விமான நிலையத்தில் வைத்து இந்த நான்கு இளைஞர்களும் கைது செய்யப்படுகின்றார்கள். இப்போது அந்த தீவிரவாத தாக்குதல் சம்பவம் ஒப்பந்த அடிப்படையில் இவர்கள் மூலமாக தான் நிறைவேற்றப்பட இருந்ததா என்பது குறித்து இந்திய போலீசார் தீவிர விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். மீண்டும் ஒரு தடவை இந்த இஸ்லாமிய தீவிரவாதம் என்ற ஒரு விடயம் பேசு பொருளாக மாறப்போகிறதா என்ற கேள்விதான் இப்பொழுது எங்கள் மத்தியில் இருக்கின்ற ஒரு பெருங்கேள்வி. இதிலே அப்பாவிகள் அகப்பட்டுவிடக்கூடாது, தகுந்த குற்றவாளிகளுக்கு தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகின்ற ஒரு விடயம்.
இன்று இலங்கையிலே போலீசாரால் இந்த நான்கு பேரோடு தொடர்பட்டவர்கள் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்து வைக்கப்பட்டிருக்கின்ற நாற்பத்தி நான்கு வயதான நபரை தொடர்ந்து விசாரித்து வருவதாகவும் இவர் மூலம் இன்னும் பல தகவல்கள் கிடைக்கலாம் என்றும் போலீஸ் பேச்சாளர் நிகால் தல்துவ இன்றைய நாளில் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றின் போது தெரிவித்திருந்தார். குறிப்பாக இன்னும் ஒரு சில நபர்களிடம் இந்த கைது செய்யப்பட்ட நால்வர் பற்றிய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவை பற்றிய விவரங்கள் விரைவில் வெளிப்படுத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.